பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தை இருபத்தி ஒன்று. இவ்வாறு சாவின் வழியாய் பாவம் ஆட்சி செலுத்தியது போல் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் அருள் ஆட்சி செய்கிறது. அந்த அருள்தான் மனிதர்களை கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக்கி நிலை வாழ்வு பெற வழிவகுக்குகின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை பொழுதிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களை சார்ந்து இருக்கிறவர்களையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இந்த உலகத்திலே வாழுங்கள், வாழ முயற்சி செய்யுங்கள். ஆண்டவருடைய பிரசன்னத்தை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் ஆண்டவரை தேடி வந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு அந்த ஜெபத்திற்கு பதிலை கொடுப்பார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நாம் ஒரு இறை வார்த்தையை வாசிக்க கேட்டோமே, சாவின் வழியாய் பாவம் ஆட்சி செலுத்தியது போல். பாருங்கள், ஒரு மனிதன் பாவம் வரும் பொழுது அவன் சாவை கொண்டு வருகின்றான். பாவம் சாபத்தையும் சாவையும் கொண்டு வருகின்றது. எனவே ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது, பாவத்திற்கு தன்னை அர்ப்பணிக்கும் பொழுது, ஆண்டவரை விட்டு வழி விலகி செல்லும் பொழுது, ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழும் பொழுது, ஆண்டவரை புறக்கணிக்கும் பொழுது, கோயிலுக்கு போகாதபடி, பாவசங்கீர்த்தனம் செய்யாதபடி, நற்கருணை நாதரை பெற்றுக்கொள்ளாதபடி தாறுமாறான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நம்மையே நாம் ஏமாற்றிக் கொண்டு இந்த உலகத்தில் வாழும் பொழுது, மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்கும் பொழுதும், மற்றவர்களை பாவத்தில் விழ வைக்கும் பொழுதும் நம்மளுடைய ஆத்துமா செத்து விடுகின்றது. எனவே நம்ம நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவமும் நம்மளுடைய ஆத்துமாவை பாதிக்கின்றது. சாவின் வழியாகவே பாவம் நுழைந்தது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வழியாய் அருள் ஆட்சி செய்கின்றது. நீங்களும் நானும் இந்த உலகத்தில் இப்பொழுது வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே என்றால் அது ஆண்டவருடைய அருள். ஆண்டவருடைய அருளினால் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த அருள்தான் ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றது. அந்த அருள்தான் மனிதர்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றது. அந்த அருள்தான் மனிதர்களை கடவுளுக்கு ஏற்ற மனிதர்களாக மாற்றுகின்றது. அந்த அருள்தான் மனிதர்களுக்கு நிலை வாழ்வை தரும்படியாக அழைத்து செல்லுகின்றது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் அந்த அருளை ஆண்டவர் தரக்கூடிய அந்த அருளை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். எப்படி நாம் தகுதி அற்றவர்களாக மாறுகின்றோம்? நாம் ஆண்டவரை விட்டு விலகி செல்லும் பொழுது இருள் நம் மீது ஆட்சி செய்கின்றது. ஆண்டவருடைய மகிமை நம்மளை விட்டு போகும் பொழுது இருள் நம்மை சூழ்ந்து கொள்ளுகின்றது. ஆண்டவருடைய வல்லமை நம்மை விட்டு போகும் பொழுது நாம் பலவீனமாகி சாத்தானுடைய கரத்திலே நாம் விழுந்து விடுகின்றோம். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழகாக சொன்னார். யோவான் நற்செய்தி பத்தாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையிலே, நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை, அவர்கள் உள்ளே போவர் வெளியிலே வருவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே விண்ணகத்தின் வாயிலாக இருக்கின்றார். அவர் வழியாகத்தான் நாம் விண்ணகத்திற்குள் நுழைந்து செல்ல முடியும். அவருடைய அந்த விழுமியங்களை கடைபிடிக்கும் பொழுது அந்த விண்ணகத்திற்குள் நாம் கடந்து செல்ல முடியும். அவரோடு நாம் இணைந்து இருக்கும் பொழுது நாம் வெளியிலே வரலாம், உள்ளே செல்லலாம், மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கலாம். ஆண்டவரோடு நாம் இணைந்து இருக்க முடியும் பிரியமானவர்களே. எனவே ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவர் நமக்கு தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த வாயிலிலே ஒரு ஆடு நுழைந்து செல்வதை போல அந்த குறுகிய வழியிலே நாமும் கடந்து செல்ல வேண்டும். அதற்கான அருளை ஆண்டவரிடம் கேட்க வேண்டும். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அருள் இந்த உலகத்தில் ஆட்சி செய்து கொண்டு இருக்கும் பொழுதே அதை பெற்றுக்கொள்ளவர்களாக நாம் மாற வேண்டும். இயேசுவே வழியாக இருக்கின்றார், இயேசுவே வாயிலாக இருக்கின்றார், இயேசுவே நாம் கடந்து செல்லக்கூடிய பாதையாக இருக்கின்றார். நாம் அவருடைய ஆடுகளாக, அவருடைய மந்தையில் சேர்க்கப்பட்ட ஆடுகளாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, பழைய ஏற்பாட்டிலே பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு ஆண்டவராகிய கடவுளுடைய ஆசீர்வாதங்களை பெற்று அருளை பெற்று கொண்டவர்கள் ஏராளம் பேர். அதே போல் அந்த அருளை பெற்றுக்கொண்டு அந்த அருளை இழந்த பிறகு அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதையும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே ஆண்டவருடைய அருள் எப்படிப்பட்டது என்பதையும் நாம் புரிந்திருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய அருள் வல்லமையாக செயல்படக்கூடிய வேளையிலே அவன் கடவுளுடைய கரங்களில் இருக்கின்றான், அவள் கடவுளுடைய கரத்தில் இருக்கின்றார். அந்த அருள் ஒரு மனிதனை ஏமாற்றாது, ஒரு மனிதனை பொய் சொல்ல வைக்காது, ஒரு மனிதனை உபச்சாரம் செய்ய வைக்காது, ஒரு மனிதனை குடிவெறிக்கு ஆளாக வைக்காது, ஒரு மனிதனை மற்றவருடைய மனி மனதை கெடுக்கக்கூடிய அளவுக்கு வழிநடத்த அந்த மனிதன் இருக்க மாட்டான். ஏனென்றால் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறி ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொண்டு இருக்கிறபடியினால் இந்த நாட்களிலே நாம் எளிதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நாம் அருள் ஆட்சியை பெற்றுக்கொண்டு நாம் அவரோடு இணைந்து இருக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, எனவேதான் ஒவ்வொரு நாளும் அவரை தேடி வரும் பொழுது அவரிடம் நாம் செபிக்க வேண்டும். அந்த அருள் எப்படிப்பட்டது என்றால், ஒருவேளை நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஒரு ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு முழு ஜெபமாலையும் ஒப்பி ஒப்பு கொடுக்கிறீர்கள். உங்களிடம் எந்த ஒரு ஜெப விண்ணப்பமும் இல்லை, நீங்கள் அப்படியே ஒப்பு கொடுக்கிறீர்கள். உத்திரிக ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக அல்லது மற்றவர்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த ஜெபமாலையின் வழியாக உங்களுக்கு அருள் கிடைக்கும். எப்படி நாம் வேலை செய்யும் பொழுது நமக்கு போதிய ஊதியம் கிடைக்கின்றதோ, நமக்கு சம்பளம் கிடைக்கின்றதோ, அதே போல் ஒவ்வொரு ஜெபத்திற்கும் குறிப்பிட்ட அளவு அருள் உண்டு. அந்த அருள் எல்லாம் விண்ணகத்திலே உங்களுக்காக ஆண்டவர் வைத்திருக்கக்கூடிய அந்த கணக்கிலே சேர்க்கப்படுகின்றது, அந்த அக்கௌண்டிலே சேர்க்கப்படுகின்றது. எனவே அந்த அக்கௌண்டில் சேர்க்கப்படும் பொழுது நடக்கக்கூடிய காரியம் என்ன தெரியுமா அன்பார்ந்தவர்களே? நீங்கள் அந்த அருளை பெற்றுக்கொள்கிறீர்கள். அந்த அருள் உங்களுக்கு உதவி செய்கின்றது. எனவேதான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார். எபேசியர் இரண்டு பதினெட்டிலே, அவர் வழியாகவே இரு இனத்தவர்களாகிய நாம் ஒரே தூய ஆவி மூலம் நம் தம் தந்தையை அணுகும் பேறு பெற்றிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நாம் பிற இனத்தவர்களைப் போல் இருந்தோம், நாம் இரு இனத்தவர்களைப் போல் இருந்தோம். ஆனால் அந்த பரிசுத்த ஆவியானவர் கடந்து வந்த பொழுது, அதை நாம் அணுகும் பொழுது நாம் தந்தையோடு இணைந்து விடுகின்றோம் அன்பார்ந்தவர்களே. எனவே இந்த வாழக்கூடிய நாட்களிலே, நாம் பயணம் செய்யக்கூடிய பாதையிலே ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார். என்னுடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் சாவு வராது, சாபம் வராது, நான் விண்ணகத்திற்கு செல்வேன் என்கின்ற அந்த ஒரு மனநிலை நமக்கு இருக்க வேண்டும். நீங்கள் எந்த அளவுக்கு விண்ணகத்தில் உருவாக்கப்பட்ட அந்த கணக்கிலே உங்களுடைய பணத்தை சேர்த்து வைக்கிறீர்களோ, ஆண்டவருடைய அருளை சேர்த்து வைக்கிறீர்களோ, அந்த அருள் நீங்கள் தவறும் பொழுது உங்களுக்கு உதவி செய்கின்றது. எனவேதான் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரை நோக்கி நாம் உருக்கமாக ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரை அணுகும் பொழுது அவர் என்னோடு கூட இருந்து செயலாற்றுவார் என்கின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள் கடந்து வர வேண்டும். ஆண்டவருக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். நமக்குள் இருக்கக்கூடிய அந்த குற்ற பழிகள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து நம்மையே தயாரித்து நம்முடைய ஆத்துமாவை தயாரித்து மோட்சத்திற்கு போகக்கூடிய வழியை நாம் கண்டுகொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அந்த ஒரே ஒரு வழி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
எனவேதான் ஒவ்வொரு நாளும் நாம் அவரை தேடி வர வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவர் கொடுக்கக்கூடிய அந்த வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். நற்கருணை நாதராக இருக்கக்கூடிய தெய்வம் நற்கருணையில் இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். நற்கருணையில் இருந்து நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றார். நற்கருணையில் இருந்து நம்மை பலப்படுத்தி ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரோடு இணைந்திருக்க செய்கின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் துன்பம் வந்தாலும், சோகம் வந்தாலும், திகைப்பு வந்தாலும், அவமானம் வந்தாலும், பலவீனங்கள் வந்தாலும் நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபித்து மனம் மாறி கடவுளுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாக மாறுவோம். ஆண்டவரும் நம்மை மாற்றுவார். இந்த நாளிலே நற்கருணை நாதரிடம் நம்மையே அர்ப்பணிப்போம். ஆண்டவரிடம் நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் தரக்கூடிய அந்த அருளையும் வல்லமையும் பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக மாறுவோம். அவர் தரக்கூடிய அருளை தக்க வைத்துக் கொள்வோம். கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி இந்த நாளுக்காக மன்றாடுவோம். ஏனென்றால் இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க திட்டமாக இருக்கின்றார். இந்த மாதம் முழுவதும் நம்மை ஆசீர்வதித்து இருக்கின்றார். ஆண்டவர் இந்த மாதத்தின் கடைசி நாளிலே நம்மை பலப்படுத்த சித்தமாக இருக்கின்றார். எனவே மனமுகந்து மனம் மாறி நற்கருணை நாதரை நோக்கி உருக்கத்தோடும் உற்சாகத்தோடும் நாம் மன்றாடுவோம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது கிருபையினாலும் பலத்தினாலும் எங்களை தாங்குவதற்காக உமக்கு நன்றி. அனுதினமும் எங்களை வழி நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் இருப்பதும் உமது அருளினால் என்பதை அறிந்திருக்கின்றோம். எங்களுக்கு இந்த நாளிலே போதுமான அளவு அருளை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்காக ரத்தம் சிந்தி எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விண்ணகத்தில் இருந்து அருள் அடையாளங்களை செய்து கொண்டு இருக்கின்றீர். அருளை பொழிந்து கொண்டு இருக்கின்றீர். ஆசீர்வாதத்தை தருகின்றீர். இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் என் ஆண்டவர் வழியாக நான் அருளை பெற்றுக்கொள்வேன், இயேசுவே எனக்கு வழியாய் இருக்கிறார் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதியும் தகப்பனே. எந்த காரியங்களுக்காக மன்றாடுகிறார்களோ அவர்களுடைய ஜெபம் கேட்கப்படும்படியாகவும் அவர்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கும்படியாகவும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆசீர்வாதத்தின் தெய்வமாய் இருக்கக்கூடிய நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நீரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வழியாய் இருக்கின்றீர். அவர்கள் கடந்து செல்லக்கூடிய இந்த வழியை அவர்கள் கண்டுகொள்வார்களாக, உணர்ந்து கொள்வார்களாக. இந்த அருமையான நேரத்திலே ஆண்டவரே, உமது குரலை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டு என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவார்களாக. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் ஆண்டவரே உமது வார்த்தைகளுக்காக நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, இந்த நேரத்திலே உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.